Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
இடைத்தேர்தல் நடைபெறும் நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை ammk இன்று அறிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், சூலூர் ஆகிய தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வரும் மே பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியுள்ள நிலையில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. திமுக சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்துவிட்டனர். அதிமுக சார்பில் இன்று வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். இந்த சூழலில் நான்கு தொகுதிகளுக்குமான ammk வேட்பாளர்களை அறிவித்துள்ளார் தினகரன். ammk தலைமை கழகம் ஏப்ரல் இருபத்தி இரண்டு இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அரவக்குறிச்சி தொகுதியில் சாகுல் ஹமீத் போட்டியிடுகிறார் என்றும், சூலூர் தொகுதியில் சுகுமார், ஒட்டப்பிடாரம் தொகுதியில் சுந்தர்ராஜுவும், திருப்பரங்குன்றத்தில் மகேந்திரனும் போட்டியிடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் அரவக்குறிச்சியில் போட்டியிடும் சாகுல் ஹமீத் அமமுகவின் அம்மா பேரவைத் தலைவராக உள்ளார். சூலூரில் போட்டியிடும் சுகுமார் எம்பியாக இருந்தவர். தற்போது அமமுகவின் கோவை புறநகர் மாவட்ட செயலாளராக உள்ளார். திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடும் மகேந்திரனும் எம்எல்ஏவாக இருந்தவர். தற்போது மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வருகிறார். முன்னாள் எம்எல்ஏவான சுந்தர்ராஜு ஒட்டப்பிடாரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். இவர் அமமுகவில் எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளராக உள்ளார். முன்னதாக கடந்த இருபதாம் தேதி செந்தில் பாலாஜிக்கு எதிராக முஸ்லிம் வேட்பாளர் என்ற தலைப்பில் அரவக்குறிச்சியில் அதிமுக சார்பில் முஸ்லிம் வேட்பாளரை முன்னிறுத்த ஆலோசனை செய்திருந்ததாக செய்தி வெளியிட்டிருந்தோம். அதில் அரவக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட பள்ளப்பட்டியில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வசிக்கிறார்கள். அரவக்குறிச்சி தொகுதியில் சுமார் அறுபதாயிரம் ஓட்டுகள் முஸ்லிம்கள் உடையதுதான். எனவே செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு முஸ்லிம் வேட்பாளரை நிறுத்தினால் சிறுபான்மை மக்களின் நம்பிக்கையை பெறலாம், செந்தில் பாலாஜிக்கு செக் வைக்கலாம் என்று ஆலோசனையை கரூர் மாவட்ட அதிமுக சீனியர்கள் முதல்வர், துணை முதல்வர் இருவரது கவனத்துக்கும் கொண்டு சென்றுள்ளனர் என்று குறிப்பிட்டிருந்தோம். இந்த செய்தியை முகநூலில் நாம் பகிர்ந்தவுடன் பாஜகவை கூட்டணியில் வைத்துக் கொண்டு அரவக்குறிச்சியில் முஸ்லிம் வேட்பாளரை நிறுத்தினால் ஓட்டு போடுவார்களா என்றும், தினகரன் முஸ்லிம் வேட்பாளரை நிறுத்தினால் வெற்றி பெறலாம் என்று வாசகர்கள் பின்னூட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் அதிமுகவின் வியூகத்தை உடைக்கும் வகையில் தினகரனின் ammk முஸ்லிம் வேட்பாளரை அறிவித்துள்ளது முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.